அன்பார்ந்த மக்களே, சேலத்திலிருந்து தீவட்டிப்பட்டி, தீவட்டிப்பட்டியிலிருந்து டேனிஸ்பேட்டை தாண்டி பொம்முடி செல்லும் வழியில் பொம்முடிக்கு மிக அருகாமையில் அற்புதமான 10.5 ஏக்கர் தோட்ட பூமி வியாபாரத்துக்கு வந்திருக்கின்றது. இங்கே பாருங்கள், 10.5 ஏக்கராவில் 9.5 ஏக்கரா மாமரம், 600 மாமரங்கள் இருக்கின்றன. அதில் என்னென்னா மாமரத்தில் செந்தூரா, மல்கோவா, அல்போன்சா இந்த மாதிரி விலை உயர்ந்த மதிப்புமிக்க மாமரங்கள் இதில் 600 மாமரங்கள் இருக்குது. அதில் ஒரு ஏக்கராவில் பாருங்கள் மஞ்சள் பயிரிட்டிருக்காங்க. ஒரு கிணறு, ஒரு போரு, ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு பூங்காட்டு சர்வீஸு. அற்புதமான விவசாயத்திற்கும் ஏற்ற இடம், ஃபார்ம்லேண்ட் அமைப்பதற்கும் ஏற்ற இடம். அற்புதமான இந்த இடம் சம்பந்தமான தகவல்களுக்கு 9994940849. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.